வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. வையம்பட்டியில் கண் மருத்துவ முகாம் சூர்யா அறக்கட்டளை மற்றும் அமைப்புகள் இணைந்து நடத்தியது. இனி விரிவான செய்திகள். வையம்பட்டியில் திருச்சி மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், மகாத்மா கண் மருத்துவமனை மற்றும் வையம்பட்டி சூர்யா நினைவு அறக்கட்டளை பாராமெடிக்கல் கேட்டரிங் கல்லூரி இணைந்து மாபெரும் கண் சிகிச்சை மற்றும் கண் பரிசோதனை முகாம் சிறப்பாக நடத்தியது. இந்த முகாமினை வையம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் சூர்யா நினைவு அறக்கட்டளை நிறுவன தலைவருமான சூர்யா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். வையம்பட்டி சுற்று வட்டாரத்தில் உள்ள 120க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். அவர்களில் 20 நபர்கள் அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டு திருச்சி மகாத்மா கண் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். முகாம் ஏற்பாடுகளை கல்லூரி தாளாளர் நாகலட்சுமி, முதல்வர் புவனா, ஒருங்கிணைப்பாளர் தனலட்சுமி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். முகாமில் மகாத்மா கண் மருத்துவமனை மருத்துவர்கள் கோபிகா, ஐஸ்வர்யா, அனுப்பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
திருச்சியிலிருந்து மகாத்மா கண் மருத்துவமனையும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கமும் வையம்பட்டி சூர்யா நினைவு அறக்கட்டளை மற்றும் பாராமெடிக்கல் கேட்டரிங் கல்லூரி சார்பாக அந்த கேம்ப் வந்து நடக்குது. ஸோ இந்த கேம்பில் வந்து கலந்துக்கிட்ட எல்லாத்துக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதில் சீஃப் டாக்டர் வந்திருக்காங்க. அவங்க டாக்டர் கோபிகா மேடம் அவர்களுக்கு அன்போடு வரவேற்கிறோம். டாக்டர் அனுப்பிரியா, டாக்டர் ஐஸ்வர்யா மேடம், ஸோ மூணு பேர் வந்திருக்காங்க உங்களுக்கு செக் பண்ணுறதுக்கு. அவங்களுக்கு வந்து இந்த கேம்ப் நடக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது வந்து தனலட்சுமி மேடம் தான், ஹெச்ஆர். ஸோ அவங்க ரொம்ப தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணி இங்கே வந்து கேம்ப் நமக்கு அரேஞ்ச் பண்ணி.